Welcome to Chitra Talkies. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்ட்டான டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். இது நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தோசை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப்பு அளவு அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, இதில் ஒரு கப்பு நான் போட்டிருக்கேன். அதுக்கு 1/4 கப்பு பாசி பருப்பு இதையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். 3 மணி நேரம் கழித்து இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி அதையும் ஊற்றி நல்லா இதை ஒரு தோசை மாவு பதத்துக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சப்புறம் இது கூட ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சம் துருவுன கேரட்டு, துருவுன தேங்காய் பூ, 2 நறுக்கின பச்சை மிளகா, கொஞ்சம் நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் கேப்சிகம், கொஞ்சம் நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப சாஃப்டாக வேணும்னா பேக்கிங் சோடா போடலாம் கொஞ்சமாக, பட் நான் இதுக்குள்ளே போடலை, நான் சும்மா தான் கரைச்சிருக்கேன். இதுவே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே சூடாகிட்டு இருக்க தோசைக்கல்லில் லேசாக எண்ணெய் பூசி மாவு ஊற்றி முடிஞ்ச அளவு இதை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும், பரப்பி விடணும். தோசைக்கல்லில் மூடி வச்சு மூடி மிதமான சூட்டில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா மேல்புறம் லேசாக வெந்து வர அளவுக்கு வேக விடணும். அப்புறம் மூடி எடுத்துட்டு லேசாக எண்ணெய் தெளித்து விட்டு திருப்பி போட்டு மிதமான தீயில மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அவ்வளோதான். இதோ சூப்பரான தோசை தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.